எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 20. அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்ரரை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். விஸ்வாமித்ரர் என்பவர் மிக சிறந்த மாமுனி, ஆற்றல் மிக்கவர். திரிசங்கு என்பவனை தேவலோகம் புக செய்தவர். கோமுனி என்ற பெயரும் பெற்றவர். விஸ்வாமித்ரர் என்றால் உலகத்திற்கெல்லாம் நண்பன் என்பது பொருள். இவர் அவ்வாறே வாழ்ந்தவர். விஸ்வாமித்ரர் சித்தாசிரமத்தில் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அந்த தவத்தை கலைக்க அரக்கர்கள் முயன்றார்கள். தவமும் கெட்டது. தொடர்ந்து அரக்கர்கள் தவத்தை கெடுத்து வந்ததால் தவத்தை காத்திட ராமரை அழைத்து செல்ல அயோத்திக்கு வந்தார். அரண்மனைக்கு வந்த விஸ்வாமித்ரர் தசரத சக்கரவர்த்தியிடம், தசரத சக்கரவர்த்தியே, எங்களுடைய சித்தாசிரமத்தில் வசிக்கும் முனிவர்கள் அசுரர்களின் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆசிரமத்தில் நடைபெறவுள்ள யாகத்திற்கு 6 நாட்கள் காவலாக உங்களுடைய புதல்வன் ஸ்ரீராமரை அழைத்து செல்ல விரும்புகிறேன். ராமர் எங்களுக்கு பாதுகாப்பாகவும் அசுரர்களின் கொட்டத்தை அடக்கவும் உதவியாக இருப்பான் என்று கூறினார். அசுரர்களுக்கு எதிராக தன் புதல்வனை அனுப்ப தயங்கினார் தசரதர். ராமர் இன்னும் இளைஞன் என்றும் அதற்கு பதிலாக தாமே தன் பெரும் சேனையுடன் வந்து பாதுகாப்பு அளிப்பதாகவும் சொன்னார். மன்னரின் வார்த்தைகளை கேட்ட விஸ்வாமித்ரர், தசரத சக்கரவர்த்தியே, என்னுடைய வார்த்தைகளில் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உங்களுடைய புதல்வன் யார் என்பதும் அவருடைய வீரத்தின் மதிப்பு என்ன என்பதும் வசிஷ்டர் மற்றும் என் போன்ற பிரம்ம ரிஷிகளுக்கே நன்கு தெரியும் என்று கூறினார். மேலும் சொன்னார், வேதம் கற்றோருக்கு மட்டுமே உங்களுடைய புதல்வனின் பலமும் குணமும் தெரியும். தயங்காமல் உங்கள் புதல்வனை அனுப்புங்கள். அவரின் வீரத்தினை உலகம் அறிய வேண்டிய நேரம் இது என்று கூறினார். மன்னரும் முனிவரின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்ந்து நம்பிக்கையுடன் ஸ்ரீராமரையும் ராமரை விட்டு என்றும் நீங்காத லக்ஷ்மணனையும் முனிவருடன் வழி அனுப்பி வைத்தார். பிறகு ராமரும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்திரரின் தவத்தை பாதுகாத்து அரக்கர்களை அழித்தார்கள். இந்த ராமாயண கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், பிரம்மரிஷி விஸ்வாமித்திரரை போல் நான் உண்மையை அறிந்தேனா? பகவானை பரமாத்மா என்று உணர்ந்தேனா? அந்த நம்பிக்கை என்னிடம் இருந்ததா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது, இன்னும் கதைகள் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை சொன்னால், என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று கூறினாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் விஸ்வாமித்திரரை போல் பகவானை பரமாத்மா என்று உணர்ந்து அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.